ஹீரோயின் கையில ஒரு துணி மாதிரி இருக்கும். அந்த துணி வந்து ஹீரோயின் கஷ்டப்பட்டு அந்த நெருப்புல விழுந்து தவிச்சுக்கிட்டு இருக்கப்போ இந்த கான்குபைன் ஃபேமிலி இல்லாம புதுசா ஒரு பொண்ணு வந்திருப்பா. கட்டையில நெருப்போடு அடிச்சதுனால மட்டும்தான் அவ மூஞ்சி அவ்வளோ வெந்து போயிருக்கும். அவ தான் மெயின் ரீசன் ஹீரோயின் இப்படி ஆனதுக்கே. ஹீரோயின் கையில இருக்க துணி ரொம்ப ஹை குவாலிட்டியான துணி. இது வந்து ஹையர் கிளாஸ் பீப்புள் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ அதை செல் பண்றவங்க கிட்ட போய் நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஹை குவாலிட்டியான ட்ரெஸ்ஸை விற்கிறவங்க கிட்ட போய் கேட்கறா. எனக்கு வந்து நல்லா ஹை குவாலிட்டியான ட்ரெஸ் பார்க்கணும், எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்கறா. அவரும் நிறைய ஹை குவாலிட்டியான ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போடுறாரு. ஆனா ஹீரோயின் கையில வச்சிருக்க மாதிரி அங்க எந்த ட்ரெஸ்ஸுமே இல்ல. ஹீரோயின் கேட்கறா, என்ன நீங்க ஏமாத்துறீங்களா? நான் ஒரு கையில ஒரு சாம்பிள் பீஸ் வச்சிருக்கேன், அந்த மாதிரி பீஸையே நீங்க எனக்கு காட்டவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே அவர் கொடுங்க மேம் நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. இவளும் கொடுக்குறா. கொடுத்த உடனே மேம் இது வந்து ரொம்ப ரேர் பீஸ், இது வந்து லோ ஃபேமிலியில இருக்கவங்க பொண்ணுங்களுக்கு தான் நாங்க கொடுத்துருக்கோம், இது வந்து அவ்வளோவா கிடைக்காது, பட் இருந்தாலுமே நாங்க கொஞ்சம் பேருக்கு தான் நாங்க கொடுக்கறதுனால இப்போ ஸ்டாக் இல்ல மேம் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி உள்ள போறாரு. அந்த ரெஜிஸ்டர்ல யார் யாரும் என்னென்ன ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணிருப்பாங்க அப்படிங்கறதெல்லாம் இருக்கும். ஹீரோயின் அந்த பேஜ் மட்டும் கிழிச்சிட்டு அப்படியே கிளம்பிடுறா.
இதோட ஃபுல் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனல் நேமுக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். Bye guys.